ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்ய பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்து ஏழாம் திருமொழியின் ஐந்தாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த ஏழாம் திருமொழி திருமங்கையாழ்வார் கிருஷ்ணாவதாரத்திலே அதிலும் குழந்தை பருவ லீலைகளிலே மிகவும் ஈடுபட்டு இந்த திருமொழியிலே வேறு எந்த அவதார மேன்மையும் கிஞ்சித்தும் இல்லாமல் பாடிய பாடல்கள் இவை. இந்த திருமொழியிலே இவனுடைய குறும்புகளை தாங்காமல் ஆய்ச்சியர் வந்து அசோதையிடம் முறையிடுவதும் அதற்கு அசோதை பதிலளிப்பதுமாக செல்கிறது. முன் பாடலில், அதாவது நான்காவது பாசுரத்திலே, கீழே வீட்டு பெண் முறையிட்டு கொண்டிருக்க அவளிடம் சமாதானம் சொல்லி பக்கத்து வீட்டார்கள் தன் மகனை பற்றி குறை கூற அதனை கேட்க முடியாமல் மனம் வருந்தும் யசோதையிடம் மற்றொரு பக்கத்து வீட்டு பெண் தன் பெண்ணை கண்ணன் களவு கண்டபடியை சொல்லி முறையிட அந்த நிலையும் ஆழ்வார் இந்த பாடலிலே அனுபவிக்கிறார். தந்தை புகுந்திலன் நான் இங்கு இருந்திலேன், தந்தை புகுந்திலன் நான் இங்கு இருந்திலேன், தோழிமார் ஆரும் இல்லை, சந்த மலர் குழலாள் தனியே விளையாடும் இடம் குறுகி, சந்த மலர் குழலாள் தனியே விளையாடும் இடம் குறுகி, பந்து பறித்து துகில் பற்றி கீறி படிரன் படிறு செய்யும். பந்து பறித்து சந்த மலர் குழலால் தனியே விடையா விளையாடும் இடம் குறுகி பந்து பறித்து துகில் பற்றி கீறி துகில் பற்றி கீறி படிரன் படிறு செய்யும். நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. ஒரு ஆய்ச்சி சொல்கிறாள், தந்தை புகுந்திலன் நான் இங்கு இருந்திலேன், தோழிமார் ஆரும் இல்லை, சந்த மலர் குழலால் தனியே விடையா தனியே விளையாடும் இடம் குறுகி பந்து பறித்து துகில் பற்றி கீறி படிரன் படிறு செய்யும். நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. படிறு என்றால் தகாத செயல், படிரன் என்றால் தகாத செயல் செய்பவன், படிறு செய்யும்.
சந்தம் மணம், சந்த மலர் குழலாள் மணமுடைய குழலாள் என்று பொருள். இந்த பாசுரத்திற்கான பதவுரையை முதலில் பார்க்கலாம். நங்காய் அசோதை நங்கையே, தந்தை புகுந்திலன். இந்த பெண்ணின் தந்தையும் வெளியிலிருந்து இல்லத்திற்கு வரவில்லை, வந்து புகுந்திலன். நான் இங்கு இருந்திலேன், நானும் வீட்டிலே இல்லை. தோழிமார் யாரும் இல்லை, தோழிமார் யாரும் ம மனைக்கண் வீட்டிலே அவளுடன் இல்லை. அப்படி இருக்கும்போது சந்த மலர் குழலால் தனியே விளையாடும் இடம் குறுகி நறுமண மலரணிந்த கூந்தலை உடைய என் பெண் தனியே விளையாடி கொண்டிருந்தாள். அந்த இடத்துக்கு கண்ணன் சென்று பந்து பறித்து துகில் பற்றி கீறி படிறு செய்யும். அவள் விளையாடிய பந்தினை கைப்பற்றி அவள் ஆடையை பிடித்து கிழித்து தீமைகளை செய்யும். படிரன் நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம். பொய்யனாகிய நந்தகோபர் மகனான கண்ணனிடம் இடைச்சியராகிய நாங்கள் என்ன செய்ய வல்லோம்? என் செய்கேன் தனித்த நான் யாது செய்ய வல்லேன் என் செய்கேனோ என்பதுதான் இந்த பாடலுடைய பதவுரை. இப்பொழுது இந்த பாடலுடைய திரண்ட பொருளை பார்க்கலாம். யசோதை பிராட்டியே, பெண்ணின் தகப்பனார் வீடு வந்து சேரவில்லை, நானும் வீட்டில் இல்லை, தோழியரும் ஒருவரும் இல்லை. நறுமணம் மிக்க மலர்களை அணிந்த கூந்தலை உடையவளான என் மகள் தனியே இருந்து விளையாடி கொண்டிருந்த இடத்திற்கு சென்று அவள் கையில் இருந்த பந்தை பிடுங்கியும் அவளது துணியை பிடித்து கிழித்தும் தீம்புகளை செய்கின்ற தீம்பனான நந்தகோபர் மகனான கண்ணன் விஷயத்திலே இவ்விடத்தில் இடைச்சியரான நாங்கள் என்ன செய்ய கடவோம்? தனித்த தனியான நான் என் செய்கேன் என் செய்கேனோ? ஒரு ஆயர்குல பெண் ஆய்ப்பெண் பந்தடித்து கொண்டிருந்த தனி இடத்திலே கண்ணபிரான் சென்று செய்த தீமைகளை சொல்லி ஓர் இடைச்சி முறையிடும் பாசுரம் இது. கன்றுகாலிகளை மேய்க்கச் சென்ற மேய்க்க வெளியிலே சென்ற வீட்டுத் தலைவர் வீடு வீடு வந்து சேரவில்லை. நானும் தயிர் மோர் முதலியன விற்க வெளியே போயிருந்தேன், ஆதலால் வீட்டில் இல்லாமல் இருந்தேன். பெண்ணின் தோழியர்களும் பிரிந்திருந்தார்கள். இந்த நிலைமையில் என் மகள் காரார் குழல் எடுத்து கட்டி கதிர்முலையை வாரார வீக்கி மணிமேகலை திருத்தி ஆறார ஆறார் அயில் வேர்க்கண் அஞ்சனத்தின் நீரணிந்து சீரார் செழும்பந்து கொண்டாடியான் என்றேன் நான் கொண்டடியான் என்றேன் நான் என்று திருமலையிலே சிறிய திருமடலிலே சொல்லப்பட்டது போல அலங்காரங்கள் செய்து கொண்டு தனியே பந்து விளையாடல் பயில்பவளாயிருந்தாள்.
காரார் குழல் எடுத்து கட்டி கதிர்முலையை வாரார வீக்கி மணிமேகலை திருத்தி ஆறார் அயில் வேல்கண் அஞ்சனத்தின் நீரணிந்து சீரார் செழும்பந்து கொண்டு அடியான் என்றேன் நான் என்று அந்த பெண் சொல்கிறாள். அப்படியே அந்த பெண் விளையாடி கொண்டிருக்கிறாள். அதுபோல அலங்காரங்கள் செய்து கொண்டு தனியாக பந்து விளையாடல் பயில்பவளாய் இருந்தாள் அந்த ஆய்க்குல பெண். இவன்தான் எந்த பெண் எந்த வேளையிலே எங்கே தனியாக இருப்பாள் என்று ஆராய்ந்து திரியக்கூடியவனாகையாலே அங்கே அதனை பின்பற்றி சென்றான். அவள் கையில் இருந்தும் பந்தை பறித்தான். அதனை பறித்து கொண்டு பேசாமல் போய்விடலாமே. தான் வந்து அதிக பிரசங்கங்கள் செய்ததை பலரும் அறிந்திட வேண்டும் என்று அவளுடைய புடவையை பற்றி கிழித்தான். இவனோ தீம்பன் என்று பிரசித்தி பெற்றவன். இவன் செய்த தீம்புகளை இன்னமும் நான் விவரித்து சொல்ல வேண்டுமோ? படிறு செய்தான் என்று சுருங்கச் சொல்லலாமே ஒழிய அதிகமாக ஒன்றும் சொல்லவில்லேன். இப்படிப்பட்ட பெரும் தீம்பனான நந்தகுமாரன் மகன், நந்தகோபர் மகன், அவன் கீழ் நாங்கள் எப்படி இன்னலில்லாமல் இரு குடியிருக்க முடியும்? செய்வது ஒன்றும் அறியேனே என்கிறாள். படிறு என்றால் தகாத காரியம் என்று பொருள். படிரன் என்றால் தகாத காரியம் செய்பவன் என்றும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். தந்தை புகுந்திலன், நான் இங்கு இருந்திலேன். நீங்கள் சொல்கிறபடியே நிகழ்ந்து விட்டது. இவன் தகப்பனார் வெளியே சென்றவர், இதுவரை வீட்டிற்கு திரும்பி வரவில்லை. நானில் நானும் வீட்டிலே இருக்கவில்லை. தோழிமார் யாரும் இல்லை. இவனோடு இவ் என் மகளை சேர்த்து வைப்பதற்கு தோழிகளும் அருகில் இல்லை. சந்தம் மலர்குழலாள் தனியே விளையாடும் இடம் குறுகி. இவன்தான் பெண்ணாக பிறந்தவர்கள் தனியே விளையாடும் இடம் பார்த்து கொண்டு திரிபவன் அல்லவா? பந்து பறித்து துகில் பற்றி கீறி அவர்களிடம் சென்று அணுகி அவர்களிடம் சென்று அணுகி அவர்கள் அடி விளையாடும் பந்தினை பிடுங்கிக் கொண்டும் உடுத்தியிருக்கும் ஆடைகளை கிழித்தும் படிறு செய்யும் படிரன். பின்னர் ஒருவன் இவன்தான் களவு செய்தான் என்று கண்டுபிடித்து சொல்ல முடியாதபடி பேர பேராற்றலுடன் கனவு செய்வான். நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. சாந்தமானவர்கள் செல்வச் செருக்குடைய பிரபுக்களை அண்டி அவர்களை அவர்களின் அருகில் குடியிருக்க முடியாது போலும் என்கிறாள் ஓர் இடைச்சி. இந்த மாதிரி தன் மகளை களவு செய்ததை பற்றி முறையிடுகிறாள் இந்த ஆய்ச்சி அசோதை பிராட்டியிடம்.
அந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். தந்தை புகுந்திலன் நான் இங்கு இருந்திலேன் தோழிமார் ஆரும் இல்லை. சந்த மலர்குழலாள் தனியே விளையாடும் இடம் குறுகி பந்து பறித்து துகில் வற்றி கீறி படிரன் படிறு செய்யும் நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெரு பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.